அன்பான lifedrops குடும்பத்தினரே, வணக்கம். பெண்களின் வாழ்க்கையில் சில விஷயங்கள் பொற்கருவிகள் போன்றவை. அவை அதிகமாக பகிரப்படக்கூடாதவை. இன்று நாம் பேசப்போவது ஒவ்வொரு பெண்ணும் தனக்குள் வைத்திருக்க வேண்டிய பத்து ரகசியங்கள். இவை பகிரப்படும்போது உறவுகளை குலைக்கும், மரியாதையை குறைக்கும், வாழ்க்கையை சிக்கலாக்கும். இந்த வீடியோ ஒவ்வொரு பெண்ணின் பாதுகாப்புக்கும் மரியாதைக்கும் அவசியம். கவனத்தோடு கேளுங்கள். ஒன்று. Your husband's weaknesses. கணவனின் பலவீனங்கள். உங்கள் கணவனின் பலவீனங்கள், குறைகள், தோல்விகள் ஆகியவற்றை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இது ஏன்? காரணங்கள். இது மரியாதை குறைவு. மனிதர்கள் மாறலாம். இன்று நண்பர், நாளை எதிரி. உங்கள் வீட்டு ரகசியம் வெளியே சென்றுவிடும். கணவனின் நம்பிக்கை முறிவடையும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கணவரை வெளியில் மதிப்புடன் பேசுங்கள். வீட்டு விவகாரங்கள் வீட்டுக்குள் தீர்த்துக் கொள்ளுங்கள். இரண்டு. Your marital intimacy details. திருமண அந்தரங்க விவரங்கள். உங்கள் திருமண அந்தரங்க வாழ்க்கையின் விவரங்களை யாரிடமும் சொல்லக்கூடாது. இது மிகவும் தனிப்பட்ட, ஹைலி பர்சனல் விஷயம். ஏன் சொல்லக்கூடாது? இது இருவருக்கிடையேயான புனித பிணைப்பு. மூன்றாம் நபர்கள் உங்கள் உறவை தங்கள் கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிப்பார்கள். விவரங்கள் திரிந்து டிஸ்டார்டடாக பரவும். உங்கள் கணவரின் ஆண்மை பொது விஷயமாக மாறும். ஒரு விதி: உங்கள் படுக்கையறை வாழ்க்கை உங்கள் படுக்கையறைக்குள் மட்டுமே இருக்க வேண்டும். மூன்று. Your financial secrets. நிதி ரகசியங்கள். உங்கள் குடும்பத்தின் நிதிநிலை, சேமிப்புகள், கடன்கள், முதலீடுகள் ஆகியவற்றை யாருடனும் விவாதிக்கக்கூடாது. அபாயங்கள்: பொறாமை ஏற்படும். பயன்படுத்திக் கொள்ளப்படும் வாய்ப்பு உள்ளது. குடும்ப பாதுகாப்பு பாதிக்கப்படும். தேவையில்லாத ஆலோசனைகள் வரும். நினைவில் கொள்ளுங்கள், பண விஷயங்கள் மிகவும் ரகசியமாக வைத்திருக்கப்பட வேண்டும். நான்கு. Your family's internal conflicts. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயான மோதல்கள், சண்டைகள், பிரச்சனைகள் ஆகியவற்றை வெளியில் பேசக்கூடாது. ஏன்? குடும்பத்தின் நற்பெயர் பாதிக்கப்படும். மூன்றாம் நபர்கள் தவறான முடிவுகள் எடுப்பார்கள். பிரச்சனைகள் பெரிதாகிவிடும். நம்பிக்கை முறிவு ஏற்படும். ஒரு முக்கிய குறிப்பு: குடும்ப பிரச்சனைகளை குடும்பத்திற்குள் தீர்த்துக் கொள்ளுங்கள். ஐந்து. Your children's vulnerabilities. குழந்தைகளின் பாதுகாப்பற்ற தன்மைகள். உங்கள் குழந்தைகளின் உடல் அல்லது மன பலவீனங்கள், வயது வந்தோர் பிரச்சனைகள், தனிப்பட்ட சவால்கள் ஆகியவற்றை பகிரக்கூடாது. காரணங்கள்: குழந்தைகளின் மரியாதை பாதிக்கப்படும். எதிர்காலத்தில் இது அவர்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். சமூக அவமானம் உருவாகலாம். குழந்தைகளின் நம்பிக்கை உங்களிடமிருந்து பிரியும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளின் ரகசியங்கள் புனிதமானவை.
ஆறு. Your past relationship details. கடந்த கால காதல் உறவுகள், முறிவுகள், அனுபவங்கள் ஆகியவற்றை யாரிடமும் விரிவாக பேசக்கூடாது. அபாயங்கள்: தற்போதைய உறவில் நம்பிக்கை குறைவு ஏற்படும். முன்னாள் காதலர்கள் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். சமூக தீர்ப்பு வரும். உங்கள் தற்போதைய உறவின் மதிப்பு குறையும். ஒரு வழி: கடந்த காலம் கடந்த காலமாக இருக்கட்டும். தற்போதைய உறவில் கவனம் செலுத்துங்கள். ஏழு. Your future plans and dreams. எதிர்கால திட்டங்கள் மற்றும் கனவுகள் ஆகியவற்றை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏன்? பொறாமை உருவாகலாம். எதிர்பாராத தடைகள் உருவாக்கப்படலாம். ஆற்றல் சிதறும். பேசுவதால் செயல்படுவதில் ஆர்வம் குறையும். மற்றவர்களின் எதிர்பார்ப்புகள் அழுத்தத்தை ஏற்படுத்தும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கனவுகளை முதலில் நடைமுறைப்படுத்துங்கள், பிறகு பகிர்ந்து கொள்ளுங்கள். எட்டு. Your spiritual beliefs and practices. ஆன்மீக நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள். உங்கள் ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கைகள், தனிப்பட்ட வழிபாடு முறைகள், உள் ஞான அனுபவங்கள் ஆகியவற்றை அனைவரிடமும் பகிரக்கூடாது. காரணங்கள்: தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மத பாகுபாடு ஏற்படலாம். உங்கள் ஆன்மீக பயணம் தனிப்பட்டது. பகிர்வது சில நேரங்களில் சக்தியை குறைக்கும். ஒரு உண்மை: ஆன்மீகம் என்பது அனுபவிக்கப்படுவது, விவாதிக்கப்படுவதல்ல. ஒன்பது. Your health issues. உடல்நல பிரச்சனைகள். உங்கள் தனிப்பட்ட உடல்நல பிரச்சனைகள், மருத்துவ நிலைகள், உடல் ரகசியங்கள் ஆகியவற்றை யாருக்கும் தேவையில்லாமல் சொல்லக்கூடாது. அபாயங்கள்: சமூக ஒதுக்கல் ஏற்படலாம். தவறான புரிதல்கள் பரவலாம். வாழ்க்கை துணை கண்டுபிடிப்பில் சிக்கல் வரலாம். மனத்தாக்கம் ஏற்படும். நினைவில் கொள்ளுங்கள், உடல்நல தகவல்களை மருத்துவர்களுக்கும் நெருங்கிய குடும்பத்தாருக்கும் மட்டுமே சொல்லுங்கள். பத்து. Your vulnerable emotions. பாதுகாப்பற்ற உணர்ச்சிகள். உங்கள் ஆழ்ந்த பயங்கள், அபிப்பிராயங்கள், மனவேதனைகள், தனிமை உணர்வுகள் ஆகியவற்றை எல்லோரிடமும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்? பலவீனமாக கருதப்படலாம். பயன்படுத்திக் கொள்ளப்படலாம். உணர்ச்சி கையிருப்பு, இமோஷனல் பிளாக்மெயில் செய்யப்படலாம். சுயமரியாதை பாதிக்கப்படும். ஒரு வழிமுறை: உங்கள் உணர்ச்சிகளை நம்பிக்கைக்குரிய இரண்டு மூன்று நபர்களுக்கு மட்டுமே பகிர்ந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையிலும் சில விஷயங்கள் தங்களுக்குள் இருக்க வேண்டும். இவை ரகசியங்கள் அல்ல, ஞானம். தெரிந்து கொள்ள வேண்டியவை மற்றும் பகிர்ந்து கொள்ளக்கூடாதவை இடையேயான வித்தியாசத்தை புரிந்து கொள்வது ஒவ்வொரு பெண்ணின் பாதுகாப்புக்கும் அவசியம். ரகசியங்களை காக்கும் பெண் தன்னை காக்கும் பெண். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஷேர் செய்ய மறக்காதீர்கள். lifedrops சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அடியுங்கள். ஒவ்வொரு பெண்ணும் பாதுகாப்போடும் மரியாதையோடும் வாழட்டும். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.